திருப்புகழ் 61. தண் தேன் உண்டே வண்டு ஆர்வம் சேர் தண் தார் மஞ்சுக் குழல் மானார் தம்பால் அன்பார் நெஞ்சே கொண்டே சம்பாவம் சொற்று அடி நாயேன். மண் தோயம் தீ மென் கால் விண் தோய் வன் காயம் பொய் குடில் வேறாய் வன்கானம் போய் அண்டா முன்பே வந்தே நின் பொன் கழல் தாராய். கொண்டாடும் பேர் கொண்டாடும் சூர் கொன்றாய் வென்றிக் குமரேசா கொங்கு ஆர் வண்டு ஆர் பண்பாடும் சீர் குன்றா மன்றல் கிரியோனே. கண்டாகும் பால் உண்டாய் அண்டார் கண்டா கந்தப் புயவேளே கந்து ஆம் மைந்து ஆர் அம் தோள் மைந்தா கந்தா செந்தில் பெருமாளே. கம்பத்தை போன்று வன்மை உடைய அழகிய தோள்களை உடையவனே கந்தா திருச்செந்தூர் பெருமாளே, வண்டுகள் குளிர்ந்த தேனை உண்டு ஆசையோடு மொய்க்கும் மாலை சூடிய மேகம் போன்ற கூந்தலை உடைய பெண்களிடத்தில் அன்பு மிக்க மனம் கொண்டு நிகழ்ந்தவற்றையெல்லாம் பேசும் அடிமையான நான் பூமி, நீர், தீ, மென், காற்று, விண் என்ற ஐந்து பூதங்கள் தோய்ந்து உள்ள வளமை உடைய இப்பொய் உடல் நீங்கி சுடுகாட்டுக்கு போய் நெருங்கும் முன்னரே நீ வந்து உன் அழகிய திருவடியை தந்தருளுக, தந்து அருள வேண்டும்.